Hi friends, welcome to daily life Tamil. So எல்லாருக்கும் வந்து ஹாப்பி நியூ இயர். புது வருஷம் பிறந்தாச்சு. எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக வந்து நியூ இயர்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டு இப்போ எல்லாம் ஃப்ரீ ஆகிட்டு இருப்பீங்க. இந்த புது வருஷத்துல மார்க்கெட் வந்து அப்படியே திருப்பியும் கடக்கடன்னு ஏற ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லா தூள் கலப்புமா என்ன அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு நம்ம வந்து பேச போகிறோம். அதுவும் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் நல்லாவே ஏறி இருக்கு. நானூறு பாயிண்ட்டுக்கு மேலே அடிச்சு சூப்பராக தூள் கிளப்பிருக்கு. அருள்ராஜன் சார் கிட்ட கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட் வந்து நல்லா ஏற ஆரம்பிச்சிருச்சு. என்ன அந்த பழைய ஏற்றத்தை மறுபடியும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இருந்தாலும் இன்னைக்கு ஒரே நாள்ல நல்ல ஏற்றம் தான். இன்னைக்கு அப்படி ஏதாவது முக்கியமான விஷயம் நடந்திருக்கா பங்கு சந்தைக்கு? உள்ளூர் செய்தி வெளியூர் செய்தின்னு என்ன இருக்கு சார்?
பொதுவாக இப்போ ஓவராலா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பெரிய ஷார்ட் கவரிங் அப்படின்றது இப்போ நடந்துட்டு இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். இப்போ அடுத்து குளோபலி அப்படின்னு பார்க்கும்போது ட்ரம்ப் உள்ள வர்றதுக்கான, அதாவது அவரோட ஸ்வாரிங் நடக்க போகுது. அது வந்து பதவியேற்பு அப்படின்றது மூலமா நிறைய ஸ்டாண்ட்ஸ் மாறிக்கிட்டே இருக்கு. யூஎஸ்ல வந்து அவங்களுடைய ஸ்டாண்ட் அப்படின்றது நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள்னு சொல்லும்போது ட்ரம்ப் முன்னாடி வந்து எப்படி ஹெச் ஒன் பி விசா பற்றி எகெயின்ஸ்டா பேசினாரோ இப்போ கொஞ்சம் அதுக்கு இப்போ ஃபேவரா பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் இந்தியாவுக்கு ஃபேவரா இருக்கக்கூடிய சில விஷயங்களா பார்க்குறோம். பட் இன்னும் ஸ்டில் அது அஃபிஷியலா நடைமுறைக்கு வரணும், அது எப்படிப்பட்ட மாற்றங்களோடு வரும் அப்படின்லாம் ஒரு பெரிய விஷயங்கள் இருக்கு. அடுத்து ட்ரம்ப்போட பதவியேற்பு விழா பிறகு எடுக்கக்கூடிய முடிவுகள் நிறைய ட்ராமாட்டிக்கான குளோபல் சேஞ்சஸ் ஏதாவது வருமா அப்படின்றதும், இந்த பர்டிகுலர்லி வார் ரிலேட்டடான விஷயங்கள் அதுக்கு ஏதாவது ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் வருமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால இது வரைக்கும் பார்க்கும்போது இப்போ இன்னொரு பக்கம் நம்ம வந்து யூஎஸ் மார்க்கெட்டோட எக்கானமி அப்படின்றது இன்னும் ஒரு ஸ்டெபிலிட்டிக்குள்ள வரல, இன்ஃப்ளேஷன் ஃபேக்டர் இன்னும் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டர் தான் இருக்குது அப்படின்றதும் பார்க்கப்படுது. அதனால இதெல்லாம் மனசுல வச்சு பார்க்கும்போது இந்தியாவோட சினாரியோ அப்படின்றது still it is looking good comparatively global மார்க்கெட்ஸை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்தியன் மார்க்கெட்ஸ் அப்படின்றது ஒரு இன்னுமே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான மார்க்கெட்டாக தான் இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். அதனால இதுல வந்து இப்போ ஏற்கனவே நிறைய ஷார்ட் பொசிஷன் பில்டப் ஆயிருக்கிறத பாருங்க. குறிப்பா எஃப்ஐஸோட பொசிஷன் அப்படின்றது ஹெவி ஷார்ட் பில்டப் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறத பார்க்குறோம். ஸோ அந்த ஷார்ட் பில்டப் அப்படின்றது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கவர் பண்ணப்படுமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பும் இருந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அவங்களும் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டிசம்பர் மாதம் முழுக்கவே அவங்க விற்பவரை தான் முடிச்சிருக்காங்க. பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கோடிக்கு அவங்க விற்றுருக்குறாங்க. அதுக்கு அதுக்கு முந்தின முந்தின மாதம் எல்லாமே அவங்க விற்பவர் தான். ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் க்ரோர்ஸ்க்கு நவம்பர் மாதம் விற்றாங்க. அக்டோபர் மாதம் செமையாக ஏறி அடிச்சாங்க. ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கோடிக்கு மேலே அவங்க விற்றுருக்கிறதா நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படி அவங்களுடைய ஹெவி ஷார்ட் பொசிஷன் அப்படின்றது இப்போ ஷார்ட் கவரிங்காக மாறுமா அப்படின்றதான் இப்போ நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயத்துல இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு மார்க்கெட்டான ஒரு டேர்னிங் அரவுண்ட் அப்படின்றதுக்கான ஒரு காரணமா இதை நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தான் இது சஸ்டெயின் ஆகுமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். சஸ்டெயின் ஆகுமா அப்படின்னு ஒரு கேள்வியை வைக்கும்போது இது வரைக்கும் மார்க்கெட் தாக்கு பிடிச்சதுக்கான முக்கியமான காரணமே நம்முடைய உள்நாட்டு நிதி நிறுவனங்களுடைய தொடர் வாங்குதல் தான். ஏறக்குறைய இந்த வருஷம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா அந்த எஃப்ஐஸ் அண்ட் டிஐஸ் அப்படின்றதுடைய கம்பேரிசன் பார்த்தோம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி நாலாயிரம் கோடி கிட்ட எஃப்ஐஸ் வித்திருக்கிறாங்க. அதே சமயம் இந்த டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் அவங்க வந்து கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கோடிக்கு வாங்கியிருக்கிறாங்க. அப்போ மார்க்கெட் ஏன் வந்து விழும்போதெல்லாம் ரீபவுண்ட் ஆச்சு அப்படின்றதுக்கான காரணத்தை நீங்க அலசி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த தொடர்ந்து டிஐஎஸோட வாங்குதல், அதாவது எஃப்ஐஸ் விற்றதை விட கூடுதலாக அவங்க வாங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். சரி, இந்த வாங்குதல் அப்படின்றது எங்கிருந்து வருது, எப்படி இந்த பணம் வருது அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் கூட நம்ம மனசுக்குள்ள வர ஆரம்பிக்கலாம். இப்போ அதுக்கான ஒரு காரணம் அப்படின்னு நம்ம தேடி பார்க்கும்போது நம்முடைய உள்நாட்டுல குறிப்பா சொல்றது ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வருஷம் எப்படி இருக்கு, கூடிக்கிட்டே வர்றதை நம்ம பார்க்கிறோம். குறிப்பா அந்த எஸ்ஐபி மூலமா வரக்கூடிய அந்த தொகை அப்படின்றது பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து எட்டாயிரத்தி இரநூறு கோடி முந்நூறு கோடி இதான் வந்து மாசத்துக்கு ஒரு எஸ்ஐபி மூலம் வந்துட்டு இருக்க தொகையா இருந்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது இந்த பீரியட்ல. அதுக்கப்புறம் இருபத்தொன்னு இருபத்தி இருபது இருபத்தொன்னு எல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சது. அப்புறம் ஸ்டெடியா இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல இருந்து பதினோராயிரம் கோடி மாசம், பதிமூணாயிரம் கோடி, அப்புறம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா மாசம் பதினேழாயிரம் கோடி எஸ்ஐபி மூலம் வர ஆரம்பிச்சது போய் இப்போ எவ்வளவு ஆயிடுச்சு, இந்த போன நவம்பர் மாசம்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தி அஞ்சாயிரம் கோடி கிட்ட ஒரே மாசத்துல நம்மளுடைய ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து மார்க்கெட் மேல ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கிறதா கூட நம்ம எடுத்துக்கலாம். அதனால இறக்கங்கள்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பாகவே அவங்க நம்ப ஆரம்பிச்சிருக்கனால தொடர்ந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்துகிட்டே இருக்குது. அதனால எஸ்ஐபி மூலமாக மட்டுமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வந்த தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கோடி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஃபைனான்சியல் இயர்ல அதுவே ரெண்டு லட்சம் கோடி ரெண்டு மடங்கா மாறிடுச்சு. இப்போ இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவே கிட்டத்தட்ட எப்படி மாற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு அப் பண்ணி ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி, ரெண்டு லட்சம் எழுபத்தஞ்சாயிரம் கோடி, மூணு லட்சம் கோடி வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால நம்ம மார்க்கெட்டை தூக்கி பிடிப்பது, தாங்கி பிடிப்பது அப்படி யார் அப்படின்னு ஒரு கேள்வி நீங்க வச்சீங்க அப்படின்னா நம்மளுடைய ரீட்டைலர்ஸ் தான். அவங்க தொடர்ந்து பணத்தை இந்திய சந்தையில முதலீடு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தாங்கி பிடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்ப ஏற்றத்துக்கான காரணம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படி கேட்டீங்க அப்படின்னா இப்போ தொடர்ந்து நம்முடைய உள்நாட்டு நிதி நிறுவன வாங்குதல் கீழே இருக்கிறத தாக்கு பிடிக்குது. இப்போ அவங்களுடைய எஃப்ஐஸோட ஷார்ட் கவரிங் வரும் அப்படின்ற தகவல் நம்ம நாளைக்கு நாளைக்கு கிளியர் பிக்சர் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதுவும் குளோபல் ட்ரெண்டை பேஸ் பண்ணி தான். ஒருவேளை அந்த வாரில் ஒரு சின்ன பிரேக் வந்தாவே, உக்ரைன் ரஷ்யாவோட வாரில் ஒரு பிரேக் வந்தாலே மார்க்கெட்டுக்கு ஒரு சாதகமான அம்சமாக பார்க்கப்படும். ஸோ இந்த குளோபல் சினாரியோ அப்படின்றதும் நம்மளுடைய டிசம்பர் மாதம் ஆட்டோ சேல்ஸ் அப்படின்றது ஓரளவுக்கு பாசிட்டிவான சேல்ஸ் வெளியாயிருக்கிறது. மாருதிலாம் கூட நல்ல பிரமாதமான சேல்ஸை காட்டியிருக்கிறாங்க. அதனால நம்முடைய எக்கானமி அப்படின்றது கியூ கியூ டூல, அதாவது நம்ம ரெண்டாவது காலாண்டு முடிவுகள் அவ்வளவு சிறப்பாக இல்லைன்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்போ அக்டோபர் நவம்பர் டிசம்பர் சொல்லக்கூடிய மூன்றாவது காலாண்டு முடிவு அதோட ரிசல்ட்ஸ்லாம் வர ஆரம்பிக்க போகுது இனிமேல்ட்டு. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஒருவேளை நல்ல ரிசல்ட்ஸ் கொடுப்பாங்களோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இப்போ வர ஆரம்பிச்சிருக்கிறது. ஒருவேளை இப்போ ஜனவரி பிப்ரவரியில ரிசல்ட்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு, கியூ த்ரீயோட ரிசல்ட்ஸ் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் அந்த ரிசல்ட்டும் நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னா இப்போ ஒரு பாட்டம் ஃபார்மேஷன்ஸ் நடந்து, ஏன்னா ஏற்கனவே இந்த இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு கிட்ட வந்துட்டு தான் ரீபவுண்ட் ஆயிருக்கு. ரெண்டாவது முறை கிட்டத்தட்ட அங்கே வந்து ரீபவுண்ட் ஆயிருக்கு. டெக்னிக்கலா சொல்றதா இருந்தா ஒரு டபுள் பாட்டம் ஃபார்மேஷன் அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம், ஃபார்ம் ஆயிருக்கு. அதனால இந்த மார்க்கெட் அப்படின்றது இப்போதைக்கு ஒரு நல்ல பாட்டம் ஃபார்ம் ஆயிருக்கு. இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த பாட்டம் தக்க தக்க வைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து நீங்க வருஷம் எப்படி இருபத்தி நாலு இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா நான் ஒரு ஒரு துறையா கூட சொல்றேன்.
Okay sir. So இப்போ வந்து இந்த இருபத்தஞ்சு பிறந்து எதனால் வந்து இந்த ஏற்றம் வந்திருக்கு, இதை வந்து தக்க வைக்குமா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த ஏற்றம் அப்படின்னு இன்னைக்கு வந்து நல்லா அப்படியே அழகாக வந்து ஒரு நானூறுக்கு மேலே போன இதுக்கு செக்டார்ஸ் எல்லாமே நல்லா ஏறி இருக்கா சார், எல்லா துறைகளும்?
ஆக்சுவலா இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு பூம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு ஏறி இருக்கு. நம்ம இந்த ஒரு நாள் ஏற்றத்தை மனசுல வச்சுக்கிட்டு பார்க்கக்கூடாது எப்பவுமே. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த ஏற்றம் என்பது எப்படி இருக்கணும், தொடர்ந்து இருந்தாதான் நம்ம அந்த ஏற்றத்தை கணக்கில் எடுத்துக்கணும். ஸோ அந்த வகையில அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இந்த வருஷத்தினுடைய ஒட்டுமொத்த ஏற்றம் அப்படின்றதும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இப்போ இன்னைக்கு ரீபவுண்ட் ஆனது அப்படின்னு நீங்க கேட்டிருக்கிறதுனால இன்னியோட ரீபவுண்ட்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எக்ஸப்ட் மீடியா அந்த செக்டார் தவிர்த்து மீதி எல்லா செக்டாரும் இன்னைக்கு என்ன பண்ணிருக்கு, ஒரு கணிசமான அளவு ஏற்றத்தை கொடுத்துருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். அந்த ஏற்றத்திலையும் இன்னைக்கு நடந்த ஒரு ஏற்றத்தை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு நம்ம பார்க்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆட்டோ இந்த செக்டார் அப்படின்றது நல்ல சேல்ஸை காட்டியிருக்கிறதுனால இன்னைக்கு ஒரு நாள்ல மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா three point seven nine percentage அது ஜம்ப் அடிச்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இது முதல் கட்டமா ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கிற இந்த நிலையில இதற்கு அடுத்து ஒரு பலமான ஒரு ஏற்றம் அப்படின்னு நம்ம பார்க்க ஆரம்பிக்கும் போது நம்ம ஆயில் அண்ட் கேஸ் இந்த துறையும் அப்புறம் ஃபினான்ஷியல் செக்டார்ஸ்ல ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு ரிவர்சல் ஒன்று இப்போ நடந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஏறக்குறைய எல்லா செக்டாரும் ஐடி செக்டாரும் அதுக்கு அடுத்த கட்டமாக two point two six percentage ஒரு ஜம்ப் அடிச்சிருக்கு. ஸோ ஐடி அதே மாதிரி ஆட்டோ இது ரெண்டும் முன்னணியில இருந்துட்டு இருக்கு இன்னைக்கு பொறுத்த வரைக்கும். அஃப்கோர்ஸ் இந்த வருஷத்தின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஃபார்மா is the king. அப்போ இன்னைக்கு ஏற்றத்தை மட்டும் நான் இப்போ சொன்னதை தாண்டி இந்த வருஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பலமான ஏற்றத்தை கொடுத்தது அப்படின்றது எந்த துறையா இருக்கலாம் அப்படின்னு நம்ம வச்சோம்னா ஃபார்மா தான். ஃபார்மா அப்படின்றது முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் ஏற்றத்தை கொடுத்துருக்கு. அதாவது நம்ம வந்து இண்டெக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வருஷம் நிப்டினோ சுமார் எட்டு பர்சன்டேஜ் தான், எட்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் தான் ஏறி இருக்கு. ஆனா மிட் கேப் வந்து டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ்க்கு மேல ஏறி இருக்கு, small cap twenty four percentage மேல இருக்கின்றது ரொம்ப சாதகமான ஒரு விஷயம். என்ன சார் இப்படி சொல்றீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எடுத்து பாருங்க, அப்போ பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும், நிஃப்டி வந்து பத்தொன்பது பர்சன்டேஜ்க்கு மேலே, இப்போ எவ்வளோ அதில் பாதி. அதே மாதிரி மிட் கேப் அப்படி எடுத்தீங்கன்னா போன தடவை எவ்வளவு நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ், இப்போ எவ்வளோ இருபத்தி மூணு. போன வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப் அறுபத்தி மூணு, இப்போ எவ்வளோ இருபத்தி நாலு அப்படின்னு நம்ம கம்பேரிட்டிவாக கம்மியாக இருந்தாலும் கூட சோதனையான காலகட்டங்கள் இங்கே வந்திருக்கு. வந்த ஒரு சுச்சுவேஷனையும் காப்பாற்றி ஒரு பாசிட்டிவ் டெரிட்டரியில இந்த வருஷம் முடிஞ்சிருக்கு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சாதகமான ஒரு அம்சம். இதை தாண்டி வருஷத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஃபார்மா is the king முப்பத்தெட்டு பர்சன்டேஜும், ஆட்டோ இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜும், ஐடி இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜும் கொடுத்து இவங்க தான் வந்து டாப் த்ரீ அப்படின்றதுல இருக்கிறாங்க. பட் பேங்கிங் செக்டார் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது இந்த வருஷம் வந்து பப்ளிக் செக்டார் பேங்க் வந்து பிரைவேட் செக்டார் பேங்கை விட ஓரளவுக்கு, அதாவது ஏற்கனவே வந்து பிரைவேட் செக்டார் பேங்க் வந்து மேலேயே நின்று போச்சு, பெருசாக இறங்கல அது, அதனால அதில் பெரிய வளர்ச்சி இல்லை, அதனால மோசம்லாம் சொல்றதுக்கு இல்லை. பிரைவேட் செக்டார் பேங்க்ல வளர்ச்சியே இல்லை, போன வருஷத்துக்கு இந்த வருஷம் வாங்கின விலையிலேயே தான் சார் இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு நிலைமை இருந்தாலும், அதே பிஎஸ்சி பேங்க்ஸ்ல வந்து நீங்க உள்ள போயிருந்தீங்கன்னா ஒரு பதினாலு பர்சன்டேஜ் அளவுக்கு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஆக ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது இந்த வருஷம் பரவாயில்ல, மோசமான நிலைமையில இல்லை அப்படின்னு சொல்லிக்கலாலும் சில துறைகள், அது வந்து ஆட்டோவாகட்டும், ஃபார்மா ஆகட்டும், ஐடி ஆகட்டும், ஒரு இருபத்தி ரெண்டுக்கு மேல கொடுத்துருக்கிறது மிகப்பெரிய பாசிட்டிவான ஒரு விஷயம்.
Okay sir. So இன்னைக்கு வந்து மார்க்கெட் வந்து ஏறுனதுக்கு என்ன காரணம் என்ன அப்படின்றத சார் சொல்லிட்டாரு. ஸோ இன்னும் நம்ம வந்து இந்த வாரம் முடியறதுக்கு இன்னும் ஒரு நாள் இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம சண்டே மார்க்கெட்ல இது அப்படியே கண்டினியூ ஆகி முடியுதா, இந்த இருபத்தஞ்சு வந்து தூள் கலப்பமா அப்படின்ட்டு அடுத்த கெஸ்ட் கிட்ட கேட்கலாம். சார், நம்மளோட அடுத்து வந்து எஸ்எஃப்எல் கிளாஸ் தான் வருது இல்லையா சார்?
ஆமாம்,
ஓகே சார், எஸ்எஃப்எல் கிளாஸோட இது சொல்லுங்க சார்.
எஸ்எஃப்எல் அப்படின்றது ஒரு மென்டார்ஷிப் ப்ரோக்ராம். இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் எப்படி மார்க்கெட்ல பிஹேவ் பண்றாங்க, அவங்களுடைய பேட்டர்ன்ஸ் என்னது அப்படின்றதெல்லாம் நம்ம ஸ்டடி பண்ணி அதன் மூலமா நம்ம வந்து ஒரு நல்ல போர்ட்ஃபோலியோவை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கும், ஒரு இன்வெஸ்டரா நம்ம வந்து எந்தெந்த இடத்துல நம்ம வாங்கணும் விற்கணுன்றத இன்ஸ்டிடியூஷன்ஸோட பிஹேவியரின் அடிப்படையில் நம்ம ஸ்டடி பண்றோம். அதே மாதிரி ஒரு ஸ்விங் ட்ரேட் இன்ட்ராடே பண்றதுக்கு அந்த மாதிரி எல்லாத்துக்குமே உபயோகமான ஒரு பயிற்சி வகுப்பாக இதை கொண்டு போகிறோம். அதனால இது ஒரு மென்டார்ஷிப்ன்றதுனால லைவ் மார்க்கெட்லேயே நம்ம ஸ்டடி பண்ணி கைக்கு மேலே உடனே ரிசல்ட்டே நம்ம பார்க்கக்கூடிய ஒரு படிப்பாக இருக்குது. இது ஒரு ஸ்கில்லு. இதை கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா ரிட்டையர் ஆன பிறகும் கூட மார்க்கெட்டில் ஆக்டிவாக அவங்களுக்கான ஒரு வருமானத்தை ஈட்டுவதற்கு திட்டமிடலாம்.
Okay sir. So இந்த கிளாஸ் டீட்டெயில் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு உங்களோட ஊர், பேர், கிளாஸ் டீட்டெயில் வேணும் அப்படின்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா இமிடியேட்டாக கால் பண்ணி கூட நீங்கள் டீட்டெயில்ஸை கேட்டுக்கோங்க. நம்ம வியூவர்ஸ்க்கு மட்டும்தான் சார் வந்து சூப்பரான ஆஃபர்ஸ்லாம் கொடுக்குறாரு. யாரெல்லாம் நம்ம ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் மூலமாக புக் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான். அதனால் இமிடியேட்டாக கிளாஸை புக் பண்ணுங்கள். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.